பாதி ராத்திரி சமயத்துல ராஜா அசோக் அறையில ஆழ்ந்த நித்திரையில தூங்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவரு பயங்கரமான சலங்கை சத்தத்தை கேட்டு கண் விழிச்சாரு. ராஜா அசோக் அதிர்ச்சியோட எழுந்து நின்னாரு.
இது சந்திரமுகியோட சலங்கை சத்தம் மாதிரி கேக்குது. ஆனா அது எப்படி முடியும்? நான் தான் இன்னைக்கு அவளை உயிரோட கொளுத்தி விட்டேன்ல.
அப்பதான் ராஜா அசோக்கோட காதுகள்ல ஒரு பெண்ணோட பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. நீ என்ன உயிரோட கொளுத்தி கொன்னுட்ட, அதே மாதிரி உன்னையும் உன் பரம்பரையில உள்ளவங்களையும் உயிரோட கொளுத்தி சாகடிப்பேன். உன்னோட வருங்கால சந்ததியும் சும்மா விட மாட்டேன், அழிச்சிடுவேன். ராஜா அசோக் இங்கே அங்கன்னு பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்பதான் அந்த அறையில கருப்பு புகை பரவ ஆரம்பிச்சது. திடீர்னு அந்த கருப்பு புகை பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கிற எரிஞ்சு போன ஒரு பெண் உருவத்துக்கு மாறுச்சு.
நீ நீ சந்திரமுகி தானே?
ஆமா, சந்திரமுகி தான். உன்னை பழி வாங்கறதுக்காக மறுபடியும் இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன். உன்னோட பரம்பரையோட அடையாளமே இல்லாம நான் அழிச்சு முடிக்கிற வரைக்கும் நான் இங்கிருந்து திரும்பி போக மாட்டேன். திடீர்னு ராஜா அசோக்கோட உடம்புல தீ பத்துச்சு. அப்புறம் அவரு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாரு. அவருடைய சத்தத்தை கேட்டுட்டு அவருடைய மனைவி ராணி ருக்மணி அப்புறம் அரண்மனை ராஜகுரு வந்தாரு. ஆனா எதிர்க்க நின்னுட்டு இருந்த அந்த பயங்கரமான உருவத்தை பார்த்துட்டு ராஜகுரு அலறியபடி ராணி ருக்மணி கிட்ட என்ன சொன்னார்னா,
மகாராணி, இவ தான் சந்திரமுகி. இவ மறுபடியும் வந்துட்டா. உங்க பிள்ளைய கூட்டிக்கிட்டு ரொம்ப தூரம் இந்த அரண்மனையை விட்டு போயிடுங்க. திரும்பி இந்த பக்கம் வரவே வராதீங்க. நான் இந்த சந்திரமுகிய இந்த அறையில கைது பண்ணி வைக்கிறேன். என்னைக்கு இந்த கதவு திறக்கப்படுதோ அன்னைக்கு சந்திரமுகி விடுதலாகி எல்லாரையும் அழிச்சிடுவா.
இப்படி சொல்லிட்டு ராஜகுரு தன்னோட கழுத்துல தொங்கிட்டு இருந்த ஓம் லாக்கெட்டை கலட்டி சந்திரமுகிக்கு முன்னாடி வச்சாரு. சந்திரமுகி மறுபடியும் கருப்பு புகையா மாறினா. ராஜகுரு உடனே ராணி ருக்மணியை கூட்டிக்கிட்டு ராஜா அசோக்கோட அறையை விட்டு வெளியில வந்தாங்க. அப்புறம் கதவை மூடிட்டாங்க. அப்புறம் அந்த ஓம் லாக்கெட்டை கதவோட தாழ்பால்ல மாட்டி விட்டுட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து 200 வருஷத்துக்கு அப்புறம் கௌசல்யா தேவி தன்னுடைய பங்களா கார்டன்ல செடிங்களுக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு லக்ஸரியான கார் அந்த இடத்துல வந்து நின்னுச்சு. அந்த காருக்குள்ள இருந்து கௌசல்யா தேவியோட பையன் ஆரியன் ஒரு அழகான பொண்ணோட இறங்கி கௌசல்யா தேவிக்கு முன்னாடி வந்து நின்னான்.
Good morning mom.
நீ லண்டன்லயே இருந்ததுனால நீ உன்னுடைய பண்பாட்டையே மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆரியன், இங்க நம்ம இடத்துல வணக்கம்னு சொல்லணும். அப்புறம் உன் கூட வந்திருக்கிற இந்த பொண்ணு யாரு?
அம்மா, இவருடைய பேரு பூனம். பூனம நான் லண்டன்லயே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இவ உங்களுடைய மருமக.
லண்டன்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? அடே முட்டாள், அப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட அழகான மருமகளை இங்க கூட்டிட்டு வந்திருந்தா நான் உன்னோட கல்யாணத்தை முறைப்படி செஞ்சிருப்பேன். கோர்ட் மேரேஜ் பண்ணணும்னு என்ன அவசியம் வந்தது உனக்கு? அப்பதான் கார்ல இருந்து ஒரு ஆளு ஒரு அழகான பொண்ணோட வந்து ஆரியனுக்கு பக்கத்துல நின்னாரு. ஆரியன் சிரிச்சுக்கிட்டே அவங்க அம்மா கிட்ட என்ன சொன்னான்னா,
அம்மா, இவன் என்னுடைய ஃப்ரெண்டு ராகுல், அவங்க இவனுடைய பொண்டாட்டி திஷா. இவங்க ரெண்டு பேரும் அமெரிக்கால இருக்காங்க. கொஞ்ச நாள் இந்தியாவை சுத்தி பார்க்கறதுக்காக என் கூட வந்திருக்காங்க.
கௌசல்யா தேவி அவங்க எல்லாரையும் பங்களாக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஆரியன் அவங்க அம்மாட்ட சொன்னா,
பூனம்க்கு நம்ம சங்கிராம்பூர்ல இருக்கிற அரண்மனையை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஆக்சுவலி என்னன்னா, பூனம்க்கு ஹிஸ்டரியில ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு. உண்மையை சொல்லணும்னா ராகுலும் திஷாவும் நம்ம சங்கிராம்பூர்ல இருக்கிற மாளிகையை பார்க்கறதுக்காக தான் அமெரிக்காலிருந்து இங்க வந்திருக்காங்க.
கண்ணா, உனக்கே நல்லா தெரியும் அந்த அரண்மனை சபிக்கப்பட்டதுன்னு. அந்த அரண்மனையை பத்தி ரொம்ப வித்தியாசமா எல்லாம் பேசிக்கிறாங்க. உங்க அப்பாவும் என்னை எப்பவும் அங்க போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் பழைய விஷயங்கள் மாம். இப்ப இருக்கிற காலம் ரொம்பவே மாறிடுச்சு. அப்படி உங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நீங்க வராதீங்க. ஆனா என்னுடைய வைஃப் என்னுடைய நண்பர்களோட அந்த அரண்மனைக்கு கண்டிப்பா போவேன்.
இல்லப்பா கண்ணா, உன்னை நான் அங்க தனியா போக விட மாட்டேன். அப்படி உன்னுடைய மனைவிக்கும் உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதான் ஆசைனா நானும் உங்க எல்லார் கூடயும் வரேன். மறுநாள் எல்லாரும் சங்கிராம்பூர்ல ஒரு ரோட்ல நின்னுட்டு இருந்தாங்க. ஆரியன் கையில மேப்பை வச்சிட்டு இருந்தான். அப்பதான் அவனுடைய ஃப்ரெண்டு ராகுல் ஆரியன் கிட்ட சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னான்னா,
எப்பா, இது 200 வருஷத்து பழைய மேப்பு. 200 வருஷத்துல இந்த உலகமே மாறிடுச்சு. யாருக்கிட்டையாவது கன்ஃபார்ம் பண்ணிக்க உன்னுடைய அரண்மனை எங்க இருக்குன்னு.
ராகுல் சொன்னதை கேட்டுட்டு திஷா சிரிக்க ஆரம்பிச்சா. ராகுல் சொல்றது உண்மைதான். அதுவும் இல்லாம அந்த அரண்மனை உன்னோட முன்னோர்களோடது. ஆஃப்டர் ஆல் அந்த அரண்மனைக்கு நீ ராஜா தானே. அப்பதான் அவங்க காதுல ஒரு சாதுவோட குரல் கேட்டுச்சு.
நீங்கெல்லாம் யாரு? அப்புறம் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாங்க சங்கிராம்பூருடைய அரண்மனைக்கு போகணும்.
சங்கிராம்பூரோட அரண்மனைன்னு சொன்னதை கேட்டதும் சாது அதிர்ச்சியானாரு.
சங்கிராம்பூர் அரண்மனையில உங்க எல்லாருக்கும் என்ன வேலை? நீங்க என்ன இப்படி கூட சொல்லலாம், அந்த முன்னோர்களுடைய வம்சம்தான் நான். புரிஞ்சிடுச்சு. நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க. சீக்கிரம் உங்க ஊருக்கு திரும்பி போயிடுங்க. சங்கிராம்பூருடைய அரண்மனை அரண்மனை கிடையாது, அது ஒரு மரண அரண்மனை. அந்த அரண்மனையில இன்னைக்கும் சந்திரமுகியோட சலங்க சத்தம் மக்கள் இன்னைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவளுடைய அலறல் சத்தம் யாரையுமே தூங்க விடுறதில்ல. சாது மகாராஜா, எங்களுக்கு இந்த கதையெல்லாம் சொல்லாதீங்க. எங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லுங்க, அரண்மனை இங்க இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு? நான் சொல்றத நீங்க கேட்க மாட்டீங்க போல இருக்கு. அப்படின்னா கேளுங்க. நீங்க எந்த ரோட்ல நின்னுகிட்டு இருக்கீங்களோ இதே பாதையில நேரா போங்க, உங்க கண்ணுக்கு அரண்மனை தெரியும்.
இப்படி சொல்லிட்டு சாது அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஆரியன், திஷா அப்புறம் ராகுல் கார்ல போய் உக்காந்தாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாம் அரண்மனைக்கு முன்னாடி நின்னாங்க. அந்த அரண்மனைய பார்த்துட்டு பூனம் ஆச்சரியப்பட்டு சொன்னா, ஆரியன், இந்த அரண்மனை ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
பூனம், நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, எங்க குடும்பம் ராஜா வம்சத்தை சேர்ந்ததுன்னு. மக்கள் இத ஒரு மாளிகைன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே இது ஒரு அரண்மனை. வாங்க உள்ள போகலாம்.
கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாரும் அரண்மனைக்குள்ள நின்னுட்டு இருந்தாங்க. அப்பதான் பூனமோட பார்வை அந்த அரண்மனையோட ஒரு அறை மேல பட்டுச்சு.
இந்த அறைக்கு வெளியில ஓம்ங்கிற லாக்கெட் எதுக்காக மாட்டப்பட்டிருக்கு? அது என்னன்னா, இந்த அறைக்குள்ளதான் சந்திரமுகியோட ஆத்மா வாசம் பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த அறையை திறக்கவே கூடாது. எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப நாம எல்லாரும் போய் தூங்கணும்.
நீங்க சொல்றது உண்மைதாம்மா.
ராகுலும் திஷாவும் ஒரு ரூம்ல ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. பூனமும் ஆரியனும் அந்த மாளிகையோட இன்னொரு அறையில ஷிஃப்ட் ஆனாங்க. அப்புறம் கௌசல்யா தேவியும் ஒரு தனி அறையில போய் தூங்குனாங்க. ராத்திரி பாதி சமயம் ஆயிடுச்சு. திடீர்னு பூனமோட காதுகள்ல சலங்க சத்தம் கேட்டுச்சு. இது சலங்க சத்தம் மாதிரி இருக்கே, என்னமோ என்னமோ இந்த அரண்மனைக்குள்ள யாரோ ஒரு பெண் நாட்டியம் ஆடுற மாதிரி இருக்கு. ஆனா இந்த மாளிகை ரொம்ப வருஷமா மூடப்பட்டுல இருந்தது. பூனம் சலங்க சத்தம் கேட்கிற அந்த திசையை நோக்கி போய்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல பூனம் அந்த அறைக்கிட்ட நின்னுட்டு இருந்தா. அந்த அறைக்கு வெளியில தான் ஓமுங்கிற லாக்கெட் கட்டப்பட்டிருந்தது. சத்தம் இந்த அறைக்குள்ள இருந்து தான் கேக்குது. ஆனா அம்மா இந்த அறையோட கதவை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ நான் முதல்ல பார்க்கணும் உள்ள யார் இருக்காங்கன்னு. பூனம் அந்த அறையோட கதவை திறந்துட்டா. ஆனா எதிர்க்க இருந்த காட்சியை பார்த்துட்டு பூனமோட கண்கள் பயத்துல அப்படியே உறைஞ்சு போயிருந்தது. எரிஞ்சு போன ஒரு பெண் சலங்கைய கட்டிக்கிட்டு நாட்டியம் ஆடிட்டு இருந்தா. திடீர்னு அவ கருப்பு புகையா மாறிட்டா. பூனம் சத்தம் போடுறதுக்காக வாயை திறந்தப்போ அந்த கருப்பு புகை பூனமோட வாய்க்குள்ள நுழைஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரத்துல பூனமோட முகம் பயங்கரமா மாறிடுச்சு. அப்புறம் அவ மின்னல் வேகத்துல வெளியே வந்து நாட்டியம் ஆட ஆரம்பிச்சா. திடீர்னு அறையில தூங்கிட்டு இருந்த திஷா கண் விழிச்சா. இந்த சலங்க சத்தம் எங்கிருந்து கேக்குது? திஷா தன்னுடைய புருஷன் ராகுல் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்புனா. ராகுல், இங்க பாருங்களேன், இங்க சலங்க சத்தம் ஏதோ கேக்குது பாருங்க. வெளியில யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ராகுல் கண்ணை கசக்கிக்கிட்டே என்ன சொன்னானா,
நீ பேசாம தூங்கு திஷா, இது நிச்சயமா ஆரியானா தான் இருக்கும். நம்மள பயம்புறுத்துறதுக்காக இப்படி செய்யறான்.
இல்ல ராகுல், எனக்கு என்னமோ வேற மாதிரி தோணுது. நாம வெளியில போய் என்னன்னு பார்க்கணும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சரி சரி வா, வெளியில போய் பார்க்கலாம் யாருன்னு.
ராகுலும் திஷாவும் அறைய விட்டு வெளியில வந்தாங்க. ஆனா எதிர்க்க இருக்கிற காட்சியை பார்த்துட்டு திஷா நடுங்க ஆரம்பிச்சா.
இவ பூனமாச்சே, இவளுடைய முகம் ஏன் இவ்வளோ பயங்கரமா இருக்கு?
அவ ராகுலையும் திஷாவையும் ரொம்ப மோசமா முறைச்சு பார்த்துட்டு என்ன சொன்னானா, பல வருஷமா அந்த அறையில நான் அடப்பட்டிருந்தேன். இன்னைக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. இனி நான் ராஜா அசோக்கோட பரம்பரைய அடையாளமே இல்லாம அழிக்க போறேன். நீங்க எல்லாரும் சாக போறீங்க. திடீர்னு ராகுல் திஷாவோட உடம்புல தீ பத்துச்சு. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் கத்துற சத்தத்தை கேட்டு ஆரியனும் அவனுடைய அம்மா கௌசல்யாவும் அவங்க அவங்க அறையை விட்டு வெளியில வந்தாங்க. கௌசல்யா தேவி நடுங்கிக்கிட்டே ஆரியன் கிட்ட சொன்னா, ஆரியன், இவ மருமக. அப்படின்னா மருமகளோட உடம்புல அந்த சந்திரமுகி நுழைஞ்சிட்டான்னு நினைக்கிறேன். இனி அவ யாரையும் உயிரோட விட மாட்டா. அப்பதான் பூனமோட உடம்புல இருந்த சந்திரமுகியோட ஆத்மா ஆரியனை பார்த்து பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சா. நீதான் ராஜா அசோக்கோட கடைசி வம்சம். உன்னை நான் கொன்னு என்னோட பழிய நான் தீர்த்துக்க போறேன். நான் யாரையும் விட மாட்டேன். இப்படி சொல்லிட்டு பயங்கரமா இருக்கிற பூனம் ஆரியன் மேல பாயறதுக்கு இருந்தா. அப்பதான் அவ காதுல ஒரு உரத்த குரல் கேட்டுச்சு.
அங்கேயே நில்லு சந்திரமுகி, அப்புறம் அந்த பொண்ணுடைய உடம்பு விட்டு வெளியே போ.
ஆரியனும் கௌசல்யா தேவியும் பார்த்தாங்க. அங்க வயசான சாது நின்னுட்டு இருந்தாரு. அவரு அந்த பயங்கரமான பூனம ரொம்ப கோவத்தோட முறைச்சு பார்த்துட்டு இருந்தாரு. பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கிற பூனம் சாதுவை பார்த்துட்டு மற்ற ஒரு பெண் குரல்ல அவ பேசினா. ராஜகுரு, நீ இன்னும் உயிரோடவா இருக்க? நீ தானே ராஜா அசோக்கோட அறையில என்னை கைது செஞ்சு வச்ச. இப்ப நான் உன்னை விட மாட்டேன். அப்ப வயசான சாது தன்னுடைய பையில இருந்து சுடுகாட்டோட சாம்பலை எடுத்து பூனமோட உடம்புல ஊதினாரு. திடீர்னு பயங்கரமா இருக்கிற பூனமோட வாய் திறந்தது. பூனம் வாயை திறந்ததும் அந்த கருப்பு புகை வெளியில வந்தது. அந்த கருப்பு புகை வெளியில போயிடுச்சு. பூனம் மயக்கமாயி விழுந்தா.
ஒரு காலத்துல நான் இந்த அரண்மனையோடைய ராஜகுருவா இருந்தேன். நான் தான் சந்திரமுகியோட ஆத்மாவை மகாராஜா அசோக்கோட அறையில கைது பண்ணி வச்சிருந்தேன். அந்த அறைய அநேகமா உன்னுடைய மனைவி திறந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆனா ராஜா அசோக் 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவராச்சே.
ஆமா, எங்களை மாதிரி சாதுக்கள் தவத்து மூலமா வருஷ கணக்கில் உயிரோடவே இருப்போம். சந்திரமுகி ராஜா அசோக்கோட அரசவையில நாட்டியம் ஆடுவா. ராஜா அசோக்குக்கு சந்திரமுகி அமானுஷ சக்திகளுக்கு பூஜை பண்றவன்னு தெரிஞ்சுது. அப்புறம் அவ மாந்திரீகம் பண்றதுக்காக ஒன்னும் தெரியாத அப்பாவி மக்களை பலி கொடுக்கறான்னு தெரிஞ்சுக்கிட்டு மகாராஜா அசோக்கு சந்திரமுகியை உயிரோட கொளுத்திட்டாரு. அப்புறம் சந்திரமுகியோட ஆத்மா பழி வாங்கறதுக்காக நரகத்திலிருந்து திரும்பி வந்தா. அப்படின்னா சந்திரமுகியோட ஆத்மா இங்கிருந்து போயிடுச்சா? இப்போதைக்கு அவ இங்கிருந்து போயிருக்கலாம். ஆனா மறுபடியும் அவ கண்டிப்பா இங்க வருவா. அதனால இனிமே இந்த மாளிகைய நீ திரும்பி கூட பார்க்க கூடாது.
இப்படி சொல்லிட்டு ராஜகுரு அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனாரு. ஆரியன் தன்னுடைய மனைவி பூனம் அப்புறம் அம்மா கௌசல்யா தேவியை கூட்டிக்கிட்டு தன்னோட ஊருக்கு திரும்பி வந்தான். இன்னைக்கும் அவனுடைய ஃப்ரெண்டு ராகுல் அப்புறம் திஷாவை நினைச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ராஜ்வீர் நாசிக்ல இருந்து மும்பைக்கு ஃபேமிலி டூர் புறப்பட்டாங்க. அவன் காரை டிரைவ் பண்ணிட்டு வந்தான். அவனுடைய தங்கச்சி ரியா அவனுக்கு பக்கத்துல உட்காந்துருந்தா. அவங்களோட அம்மாவும் அப்பாவும் பேக் சீட்ல உட்காந்துருந்தாங்க. ராஜ்வீர், நாம மும்பைக்கு எப்பவோ வந்துட்டோம். நாம தங்க போறது எங்கன்னு கொஞ்சம் சொல்லம்பா. ஆமாண்ணா, எனக்கும் ரொம்பவே பசிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
அடடா, சொன்னேன்னா அப்புறம் சர்ப்ரைஸே இல்லாம போயிடும்.
கொஞ்ச நேரம் டிரைவ் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களோட கார் ஒரு ஆடம்பரமான ஹோட்டலுக்கு முன்னாடி போய் நின்னுச்சு. ஓ my God, இந்த ஹோட்டல் எவ்வளோ பெருசா இருக்கு.
ஹோட்டல் தாஜ் பேலஸ், இதுதான் என்னுடைய சர்ப்ரைஸ்.
அண்ணே, you are too too sweet, I love you. இவங்க 4 பேரும் ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சாங்க. ரிசப்ஷன்ல ஒரு பொண்ணு உட்காந்துருந்தா. அப்புறம் மேனேஜரும் அங்கதான் இருந்தாரு. Welcome to hotel Taj Palace, how may I help you?
இன்னைக்கு ராத்திரி தங்கறதுக்கு எங்களுக்கு நல்லதா ஒரு ஃபேமிலி ரூம் வேணும். கண்டிப்பா சார், கொடுத்துடலாம்.
ரிசப்ஷனிஸ்ட் ராஜ்வீர் கிட்ட ஒரு சாவி கொடுத்தாரு. அவங்க 4 பேரும் அவங்க லக்கேஜோட ஒரு அறைக்குள்ள போனாங்க. அதுல 4 பெட் போடப்பட்டிருந்தது. வாவ் அண்ணா, நீங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவரு. எனக்கு இந்த ஹோட்டலை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நான் போய் சுத்தி பார்த்துட்டு வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நீ தனியாலாம் போகக்கூடாது, நானும் உன் கூட வரேன்.
அவங்க பேரண்ட்ஸை ரூம்ல விட்டுட்டு ராஜ்வீரும் ரியாவும் ரூமை விட்டு வெளியே வந்தாங்க. இந்த ஹோட்டல் ஏதோ அரண்மனை மாதிரி இருக்கானே.
அதான் நானும் நினைச்சேன். மும்பையை சுத்தி பார்க்கற வரைக்கும் நாம இங்கேயே தங்குவோம்.
அப்பதான் ராஜ்வீருக்கு கொஞ்ச தூரத்துல ஒரு பொண்ணு இருக்கிறத கவனிச்சான். அந்த பொண்ணோட அழக பார்த்துட்டு ராஜ்வீருக்கு கொஞ்சம் வித்தியாசமாவும் இருந்தது, அப்புறம் அதிசயமாவும் தெரிஞ்சது. அதாவது அவ எதுக்கு கல்யாண உடையில இருக்கான்னு.
ஏ ரியா, நீ கொஞ்சம் அம்மா அப்பா கிட்ட போ, நான் இப்ப வந்துடுறேன்.
ஒரு பொண்ணை பார்த்ததும் என்ன துரத்துறீங்கல்ல?
ஏ ஸ்டூபிட், வாயை மூடிக்கிட்டு போ, நான் இப்ப வந்துடுறேன்.
சரி, இப்படி சொல்லிட்டு ரியா அங்கிருந்து போயிட்டா. அப்புறம் இப்ப ராஜ்வீர் அந்த பொண்ணை நோக்கி போனா.
எக்ஸ்கியூஸ் மீ, என்னுடைய பேரு ராஜ்வீர். நீங்க?
என்னுடைய பேரு சுமித்ரா.
இந்த ஹோட்டல்ல உங்களுக்கு கல்யாணம் நடக்குதா என்ன?
அதெல்லாம் இல்ல, நானும் உங்களை மாதிரி தான் இந்த ஹோட்டல்ல தங்கியிருக்கேன்.
<laughs>
என்னாச்சு, எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க?
I am sorry, but நீங்க கல்யாண பொண்ணு மாதிரி இங்க இருக்கீங்களே, ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
அப்படிங்களா? அப்படியே நான் ஷார்ட் ட்ரெஸ்ல இருந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வித்தியாசமா தெரியாது இல்லையா?
ஆமா, தெரியாது. அது சரி, நீங்க இங்க தனியா தான் தங்கியிருக்கீங்களா, இல்ல வேற யாராவது கூட இருக்காங்களா?
ஆ, என் கூட என்னோட பேரண்ட்ஸ் இருக்காங்க. நீங்க அவங்கள பார்க்க விரும்புறீங்களா?
இவ ரொம்ப ஃபாஸ்டா இருக்கா. சரி பரவாயில்ல, பார்க்கலாம். தாராளமா, நீங்களே சொல்றீங்க, வந்து பார்க்கறேன்.
என் கூட வாங்க. அந்த பொண்ணு ராஜ்வீரை ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போனா.
அட, இந்த ரூம் வந்து எங்க ரூமை விட ரொம்ப பெருசா இருக்கே. பட் உங்க ஃபேமிலி எங்க?
ஒரு கல்யாண பொண்ணுக்கு ஃபேமிலி வேண்டாம், அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை தான் வேணும். இப்படி சொல்லிட்டு ராஜ்வீரோட நெஞ்சில கைய வச்சா. அப்புறம் அவனை பெட்ல தள்ளினா. அவ மெல்ல மெல்ல அவளோட முகத்தை அவனோட முகத்துக்கு பக்கத்துல கொண்டு போனா. அவளுடைய அந்த சிரிப்புல ராஜ்வீரும் கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிட்டான். அப்பதான் ராஜ்வீரோட பார்வை சைடுல இருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளோட கண்ணாடியில பட்டுச்சு. அவன் பார்த்தபோது அந்த கண்ணாடியில அந்த கல்யாண பொண்ணே தெரியல. அப்பதான் அந்த கல்யாண பொண்ணோட முகம் ரொம்ப பயங்கரமா மாறிடுச்சு. ராஜ்வீர் அவளை தள்ளி விட்டான். உடனே அவன் அங்கேருந்து ஓடினான். அட என்ன இது? அவன் அந்த கதவை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் கூட அதே ரூம்குள்ள போய் நின்னான். ராஜ்வீர், என்ன போல ஒரு அழகான மணப்பெண்ண இப்படி யாராவது விட்டுட்டு போவாங்களா? வா, என்கிட்ட வா. ராஜ்வீர் மறுபடியும் அங்கிருந்து தப்பிச்சு ஓடினான். அப்புறம் 2-3 தடவை இதே மாதிரி ஆனதும் அவன் காரிடோருக்கு வந்து சேர்ந்தான். தான் காரிடோருக்கு வந்ததை பார்த்துட்டு அவன் நிம்மதியா கொஞ்சம் மூச்சு விட்டான். அப்பதான் ஒரு ரூம் சர்வீஸ் பாய் அந்த வழியா வந்தான்.
ஹலோ சார், ஏன் சார் இந்த மாதிரி பயந்து போயிருக்கீங்க? இந்த ரூம்ல ஒரு பேய் இருக்கு. அந்த பேய் என்ன கொல்ல பார்த்துச்சு. என்ன? கடந்த 6 மாசமா நான் இங்க வேலை பார்க்கறேன் சார். இங்க பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது சார்.
அப்பதான் அதே மணப்பெண் மின்னல் வேகத்துல அங்க வந்து நின்னா. அப்புறம் அவ அந்த சர்வீஸ் பாயோட கழுத்தை புடிச்சு நெரிச்சா. என்ன சொன்ன? இங்க யாருமே இல்லையா?
என்ன விடு.
அந்த சர்வீஸ் பாயோட கண்ணெல்லாம் மேல போக ஆரம்பிச்சது. ராஜ்வீர் அந்த இடத்த விட்டு வேகமா ஓடினான். அவனுக்கு பின்னாடி திரும்பி பார்க்கறதுக்கு கூட தோணல. அப்பதான் பின்னாடி இருந்து ஒரு சத்தம் பயங்கரமா கேட்டுச்சு. அவனோட கால்ல விழுந்தது. ராஜ்வீர் கீழே பார்த்ததுமே ரொம்ப அதிர்ச்சி ஆனா. அது அதே அந்த சர்வீஸ் பாயோட வெட்டப்பட்ட தலை. இப்ப ராஜ்வீர் தன்னுடைய அறைக்கு ஓடி வந்தான். அவன் உள்ள இருந்துகிட்டு கதவை மூடினான். அவன் பயங்கரமா மூச்சு விட ஆரம்பிச்சான். கண்ணா ராஜ்வீர், உனக்கு என்னப்பா ஆச்சு?
அம்மா, அப்பா, தயவு செஞ்சு சீக்கிரமா கிளம்புங்க. இந்த ஹோட்டல் ஒரு ஹாண்டர். நான் இந்த ஹோட்டல்ல ஒரு பேயை பார்த்தேன். அவ இங்க இருக்கிற சர்வீஸ் பாய கொன்னுட்டா.
ராமா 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 ராமா. சரி சரி, சீக்கிரம் வாங்க, கிளம்புங்க. அவங்க 4 பேரும் அந்த லக்கேஜ் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படியோ ஒரு வழியா அந்த இடத்த விட்டு வெளியே வந்தாங்க. இவங்களுக்கு ரிசப்ஷன்ல நிக்கிறது கூட சரின்னு படல. அவங்க மெயின் டோருக்கு போனாங்க. அந்த டோர் மூடி இருந்தது.
இந்த கதவு ஏன் மூடி இருக்கு? சார், நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க. நீங்க இன்னும் செக் அவுட் கூட பண்ணலையே சார். அப்புறம் நீங்க இங்க இருந்து எப்படி ஓடுறீங்க? இந்த ஹோட்டல்ல ஒரு பேய் இருக்கு. இங்க தங்கி எங்க மரணத்துக்காக நாங்க காத்துட்டு இருக்க முடியாது. அட, நீங்க என்ன சார் பேசுறீங்க?
அப்பதான் திடீர்னு அந்த ஹோட்டல் லைட் மொத்தமும் ஃபிளிக் ஆக ஆரம்பிச்சது. அதே கல்யாண பொண்ணு பேய் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சா. அவளை பார்த்ததும் மேனேஜர் அப்புறம் ரிசப்ஷனிஸ்ட் 2 பேருமே அதிர்ச்சியானாங்க. என்ன மேனேஜர், எதிர்க்க என்ன பார்த்ததும் எப்படி இருக்க?
இப்ப இவங்க ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே கதவு பக்கம் ஓடினாங்க. இந்த தடவை சாவிய போட்டும் அந்த கதவு திறக்கல. அவங்க கதவை திறக்கறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த கதவு நீங்க ரெண்டு பேரும் செத்ததுக்கு அப்புறம் தான் திறக்கப்படும். இல்ல.
இல்ல.
அவங்க ரெண்டு பேரும் காரிடார் பக்கமா ஓடினாங்க. அந்த கல்யாண பொண்ணு பேயும் அவங்க பின்னாடியே ஓடினா. அவ இவங்கள பிடிக்கிறதுக்கு தான் இருந்தா. அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. அங்க ஒரு சாமி அறை இருந்தது. அதனால அந்த மணப்பெண் பேய் உள்ள போக முடியல. ரெண்டு பேரும் வெளியே வாங்க. எவ்வளவு நேரம் தான் உள்ளே இருப்பீங்க? நான் உங்களை விட மாட்டேன். ராஜ்வீரும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அந்த பேய் திரும்பவும் அவங்க கிட்ட வந்தது. நீங்க அவங்க ரெண்டு பேரை வெளியே கூட்டிட்டு வாங்க. இல்லைன்னா உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்.
சுமித்ரா, நாங்க உனக்கு என்ன பாவம் செஞ்சோம்? நீ எவ்வளோ நாளா இங்க இருக்க, எதுக்காக இருக்க? இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. நீ எங்களை இங்கிருந்து போக விடு ப்ளீஸ்.
நான் உங்களை இங்கேருந்து போக விடுவேன். ஆனா உங்களால போக முடியாது. என்கிட்ட இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் தான் டைம் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் வெளியே வரலனா காலையில விடிஞ்சதும் என்னால அவங்கள கொல்ல முடியாது.
ஆனா எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் நீ கொல்றதுக்காக இப்படி துடிச்சுக்கிட்டு இருக்க?
இப்ப அந்த மணப்பெண் பேய் தன்னுடைய கதைய சொல்ல ஆரம்பிச்சா. போன மாசம் அவ தா புருஷனோட அந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கா. நரேஷ், நம்ம வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்ப இங்க வந்து தங்கியிருக்கோம். ஆனா காலையில விடிஞ்சதும் நீங்க என்னை எங்க கூட்டிட்டு போறீங்க?
இன்னைக்கு ராத்திரி மட்டும்தான் நாம இங்க தங்க போறோம். அதுக்கப்புறம் நாம டெல்லி போறோம். அதுக்கப்புறம் அங்க ஒரு நல்ல ஃபிளாட் எடுத்துக்கிட்டு நிம்மதியா இருப்போம்.
அவ தன்னுடைய நகைகள், அவங்க வீட்டுல இருந்த நகைகள் எல்லாத்தையும் அப்புறம் பணத்தையும் எடுத்துட்டு அவன் கூட ஓடி வந்திருக்கா. அவ அவன் கூட ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. ஆனா நடு இரவுல அவளுக்கு என்ன நடந்ததுன்னா அத பத்தி அவளுக்கு தெரியவே தெரியாது.
செல்லம், எனக்கு நீ இந்த அளவுக்கு செல்வங்களை ரெடி பண்ணி கொடுத்துருக்க. அப்ப நான் வாழ்நாள் முழுக்க நிம்மதியா நல்லா ஆடம்பரமா வாழலாம்ல?
நீங்க என்ன பேசுறீங்க நரேஷ்?
இனிமே நீ எனக்கு தேவை இல்லை.
அவன் என்ன கத்தியால குத்தி என்ன கொன்னுட்டான். இந்த ரிசப்ஷனிஸ்டுக்கும் இந்த மேனேஜருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதும் இவங்க இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக நரேஷ் கிட்ட பணத்தை வாங்கிட்டாங்க. அப்புறம் என்னுடைய பணத்தை அப்புறப்படுத்திட்டாங்க. அன்னையில இருந்து என்னுடைய ஆத்மா இங்க அலைஞ்சுகிட்டே இருக்கு. ஆனா எனக்குள்ள எந்த சக்தியும் இல்ல. இன்னைக்கு அமாவாசை இரவு, எனக்குள்ள அமானுஷ சக்திகள் வந்துருச்சு.
உனக்கு நடந்தது பெரிய கொடுமை தான். ஆனா தயவு செஞ்சு என்னை இங்கிருந்து போக விடு. எங்களால உனக்கு எந்த விதத்திலையும் உதவ முடியாது.
உன்னால எனக்கு உதவி செய்ய முடியாதுல்ல? அப்படின்னா இரு. அவ ரியாவை பிடிச்சா. அம்மாடி ரியா, அவங்க ரெண்டு பேரையும் வெளியே கூட்டிட்டு வா. இல்லைன்னா நான் இப்பவே இவளை கொன்னுடுவேன்.
வேண்டாம், நான் அவங்கள இப்பவே கூட்டிட்டு வரேன்.
தயவு செஞ்சு ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புங்க. இப்போ அவ இங்க கிடையாது. நீங்க என்ன சொல்றீங்க? அவ எங்கேயுமே போக மாட்டா. அப்படி அவ போகாம இருந்திருந்தா அவ என்ன உயிரோட விட்டிருப்பான்னு நினைக்கிறீங்களா?
இதை கேட்டுட்டு மேனேஜர் அப்புறம் ரிசப்ஷனிஸ்ட் ரெண்டு பேரும் அவன் கூட அறைய விட்டு வெளியே வந்தாங்க. இவங்க எல்லாரும் ஹால் கிட்ட போகும்போது கல்யாண பொண்ணு பேய் அவங்க முன்னாடி வந்து நின்னா.
என்ன இது? நீங்கெல்லாம் சேர்ந்து எங்களை ஏமாத்திட்டீங்க. எங்களை போக விடு. நாங்க தான் உன் வேலையை முடிச்சிட்டோம்ல.
கல்யாண பொண்ணு பேய் அவங்கள நோக்கி பார்த்துச்சு. கதவு தன்னால திறந்தது. அப்பதான் அவங்க போனட்ல மேனேஜரோட தலை இல்லாத உடம்பு வந்து விழுந்தது. அந்த பிணத்தை அவ்வளோ கிட்ட பார்த்ததும் ரியா பயங்கரமா பயந்துட்டா. இவங்க எல்லாரும் ரொம்பவே மனசளவுல ரொம்ப பயந்து போயிட்டாங்க. போற வழியில எத்தனையோ ஹோட்டல்கள் வந்தது. எங்கேயும் தங்கறதுக்கு அவங்களுக்கு தைரியம் வரல. அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்ததும் 4 பேரும் நிம்மதியா மூச்சு விட்டாங்க. அவங்க எல்லாரும் பாதுகாப்பா அவங்க வீட்டுக்கு வந்ததை நினைச்சு எல்லாருக்கும் நிம்மதியா இருந்தது. ஆனா இந்த இரவு அவங்களால என்னைக்கும் மறக்க முடியாது.